வணக்கம், நான் Compcare K Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் இரண்டு வரிகளிலும், நாலடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். தெய்வம், இறை சக்தி, இயற்கை, காலம்.
தெய்வம், இறை சக்தி, இயற்கை, காலம். இறை சக்தி, இயற்கை, காலம் இவை மூன்றுமே தெய்வத்திற்கு சமமானது. தினமும் இந்த சக்திகளை வணங்கி வேலைகளை தொடங்குவோம். நம் சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி உள்ளது, அதுவே இறை சக்தி. நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் நம் உழைப்பிற்கு ஏற்ப அமையவும் வெற்றி கிடைக்கவும் ஆத்ம திருப்தி உண்டாகவும் இறை சக்தி உதவுகிறது. நம்முடைய முயற்சிகள் அனைத்தையும் தொய்வின்றி செய்வதற்கு நம் உடல் நலமும் மனநலமும் ஒத்துழைக்க வேண்டுமல்லவா? அதற்கு உதவுவது இயற்கை. இறை சக்தி, இயற்கை இவற்றுடன் காலம் என்ற ஆசானிடமும் நம்பிக்கை வையுங்கள். காலம் கற்றுக் கொடுப்பதைப் போல வேறெந்த ஆசானும் சொல்லிக் கொடுத்து விட போவதில்லை. அறம் வளர்ப்போம் வாயிலாக இருந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் Compcare Software நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே. புவனேஸ்வரி.